அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று கல்லுப்பை பூஜை அறையில் இப்படி வையுங்க, நினைத்த காரியம் கைகூடும்னு சொல்லி இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு கல்லுப்பை வச்சுதான் நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான நாள். மற்ற நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல கண்டிப்பா ரொம்ப எளிமையாக நம்மளுடைய வீடுகள்லயே நாம சின்ன ஒரு விளக்கு ஏற்றியாவது வழிபாடுகள் செய்வோம். அப்படி இந்த வெள்ளிக்கிழமை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிரஹோரை நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை செய்யுங்கள். நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். நம்மள பல பேருக்கு பல வேண்டுதல்களும் ஆசைகளும் இருக்கும். எல்லாருக்குமே அவங்கவங்க நினைத்த காரியத்தை நடக்க முடியுதா, நினைத்த காரியம் கிடைக்குதா, நடக்குதா அப்படின்னா ரொம்ப ரொம்ப அது கேள்விக்குறிதான். ஏன்னா சிலருக்கு நடக்குது, பலருக்கு அது நடக்க மாட்டேங்குது. அப்படி நாம நினைத்த காரியம் நடப்பதற்கு இந்த கல்லுப்பை வச்சு சுக்கிரஹோரை நேரத்துல நாம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். இப்ப நிறைய பேருக்கு தொழில்ல நஷ்டம் ஏற்பட்டிருக்கும், அந்த தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டுல சுபகாரியங்கள் தடைபட்டு கொண்டே இருக்கும். அதே அப்படி இருப்பவர்கள் இதை செய்யும் பொழுது உங்க வீட்டுல தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். வீட்டுல பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கண்டிப்பா இந்த கல்லுப்பை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செய்தாலும் அது நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த கல்லுப்பு தண்ணியிலேயே பிறந்து தண்ணியிலேயே அழிவதினால் இந்த பொருளுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்திகள் அதிகம் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த கல்லுப்புல தான் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அப்ப இந்த கல்லுப்பை வச்சு நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது அது 2 மடங்கு அதிகப்படியான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண வரவிற்காக நாம செய்யறோம் இந்த கல்லுப்பை வச்சு அப்படின்னா அது உடனடியாக பலனளிக்கும். அதனாலதான் நீங்கள் நினைத்த காரியங்கள் உடனடியாக கைகூடக்கூடிய ஒரு உப்பு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல நாம செய்யணும். அப்ப இரவு வரக்கூடிய 8 to 9 அப்படிங்கிற இந்த சுக்கிரஹோரை நேரம் எல்லாருக்குமே ரொம்ப வசதியா இருக்கும். காலை நேரம் அப்படின்றனால எல்லாரும் வேலைக்கு போற ரொம்ப அவசரத்துல இருப்பீங்க. அப்ப எங்களால செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க கூட நீங்க இரவு நேரத்துல வரக்கூடிய இந்த 8 to 9 வரக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லைங்க. இந்த வெள்ளிக்கிழமையில வெளியில போயிட்டோம், இல்ல பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, நாங்கள் வந்து பூஜை அறைக்கு போக முடியாத சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க எல்லாருமே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நீங்க எது உங்களுக்கு வசதியா இருக்குதோ அதை வந்து நீங்க தேர்வு செஞ்சு ஒரு வெள்ளிக்கிழமை இதை செய்யுங்க. இதை தொடர்ந்து நீங்க எத்தனை வெள்ளிக்கிழமை செய்யணும் அப்படின்னா 5 வெள்ளிக்கிழமை நீங்க இதை செய்யணும். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்க, அடுத்தடுத்து தொடர்ந்து வந்து ஒரு 5 வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இடையில பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வரும், அந்த நாட்களை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இருந்து நீங்க தொடர்ந்து இதை வந்து செய்யலாம். இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையானது ஒரு கண்ணாடி பவுல். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கண்ணாடி கிளாஸும் கண்ணாடி பவுலும் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம நிறைய பரிகாரங்களை நம்மளுடைய சேனல்ல சொல்லிக்கிட்டு வர்றோம். இந்த கண்ணாடி பாத்திரத்தை நாம ஏன் பரிகாரத்திற்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா, இந்த கண்ணாடி பொருட்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய நற்செய்திகளையும் குட் வைப்ரேஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி இதற்கு அதிகமாக இருக்குது. பாசிட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணக்கூடிய பவர் இந்த கண்ணாடி பொருட்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் நம்ம கண்ணாடி பொருட்களை பயன்படுத்துறோம். அப்படி கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்துக்கோங்க. அப்படி நீங்க ஒரு பிடி எடுத்தீங்கன்னா சிந்தாமல் இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி கல் உப்பை எடுத்துக்கோங்க. இதை வலது கையால வச்சு இடது கையால மூடிக்கொண்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமி தேவியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் சரிங்க. நீங்க இப்ப நான் உதாரணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொந்த வீடு கட்ட வேண்டும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னா அதை வந்து நான் என்னுடைய குல தெய்வத்துக்கிட்டையும் இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தேவி கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல் உப்பை அப்படியே அந்த கண்ணாடி பவுல்ல வச்சிருங்க. அந்த கல்லுப்பு மேல 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சிருங்க. அதற்கு மேல ஒரே ஒரு விரலி மஞ்சள். அதாவது நிறைய பேர் கேக்குறீங்க, குண்டு மஞ்சள் வைக்கலாமா, எங்களுக்கு விரலி மஞ்சள் கிடைக்கல அப்படின்னு. பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய கடைகள்லையும் கிடைக்கும். நீங்க மளிகை பொருட்கள் வாங்கக்கூடிய இடத்துலையும் இந்த விரலி மஞ்சள் அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாகவே அம்பாளுக்கும் மகாலட்சுமிக்கும் பிடித்தது இந்த விரலி மஞ்சள் தான். அதனால இந்த விரலி மஞ்சள் ஒரு 20 ரூபாய்க்கு கேட்டாலே உங்களுக்கு நிறைய கொடுப்பாங்க. அதுவே நீங்க வந்து 5 வாரத்திற்கும் இந்த மஞ்சளை வந்து நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி ஒரு துண்டு விரலி மஞ்சளை அதற்கு மேல வச்சு அதை வந்து மகாலட்சுமி தேவியின் படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டும் பொழுதும் இதுக்கும் சேர்த்தே நீங்க காட்டுங்க. இதை தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமை வந்து செய்யணும். இப்ப இந்த வெள்ளிக்கிழமை நாம செஞ்சுட்டோம். இந்த கல்லுப்பை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கல்லுப்பை வந்து நீங்க ஒவ்வொரு வாரம் முடிந்த பின்பு, இப்ப சனிக்கிழமைனா சனிக்கிழமையில வேற ஒரு பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருங்க. அடுத்து அதாவது இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்க செய்யறீங்க அப்படின்னா தொடர்ந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். உங்க பூஜை அறையில அதை எதுவுமே பண்ண வேண்டாம். அது ஒரு வாரத்துக்கு வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்க இதே மாதிரி பண்ணுவீங்க இல்லைங்களா? அப்ப அந்த பவுல்ல இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த கல்லுப்பை மட்டும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுட்டே வாங்க. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ இல்லை நம்மளுக்கு பீங்கான் ஜாடி இருக்கும் பார்த்தீங்களா, செராமிக்கில், அதில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கல்லுப்பு அந்த ஜாடியில் வச்சிருங்க. அந்த 1 ரூபாய் நாணயம், ஒரு துண்டு விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் தனியாக வச்சுட்டு வாங்க. இதை அடுத்து வந்து நீங்கள் செய்யும் பொழுது இதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை நீங்கள் மனசார நினச்சிட்டு உங்களுக்கு நீங்கள் என்ன கோரிக்கைகள், அதாவது முதல் வாரம் என்ன பிரார்த்தனை பண்ணினீங்களோ அதே கோரிக்கையை தான் நீங்கள் வைக்கணும். அதே வேண்டுதலை தான், ஒரு வேண்டுதலை தான் நீங்கள் 5 வாரமும் தொடர்ந்து செய்யணும். பிரார்த்தனை பண்ணிட்டு நம்மளுடைய வலது கையில் அந்த கல்லுப்பை வச்சு இடது கையால் மூடிக்கொண்டு உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்லுப்பு அப்படியே அந்த கண்ணாடி பவுலில் போட்டு மறுபடியும் 1 ரூபாய் நாணயம், ஒரு விரலி மஞ்சள், இது வந்து அடுத்தடுத்து வேற எதுவும் ஒவ்வொரு வாரமும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்படி 5 வாரம் தொடர்ந்து செய்து முடித்த பிறகு அந்த கல்லுப்பை வந்து தண்ணியில் கரைச்சி சிங்கில் ஊற்றிருங்க, இல்லைன்னா கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. அந்த விரலி மஞ்சளையும் 5 விரலி மஞ்சள் 5 1 ரூபாய் நாணயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு மஞ்சள் துணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து முடிச்சு வச்சுக்கோங்க. உங்கள் பூஜை அறையில் அப்படியே வச்சிருங்க. நீங்கள் நினைத்த காரியம் இந்த 5 வாரத்துக்குள்ளார நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் வந்து கொண்டு போய் உண்டியல்ல போட்டுடுங்க. நடக்கிற வரைக்கும் அது உங்களுடைய சாமி அறையிலேயே வச்சிருங்க. நடந்து முடிந்த பின்பு அதை வந்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அந்த கோவிலின் உண்டியல்ல செலுத்திடுங்க. இப்படி வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த கல்லுப்பை வச்சு பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.